சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம்பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களாலே வணங்கி, எம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் திருமுறை பன்னிசை மாமணி வே. சுந்தரமூர்த்தி தேசிகர் ஐயாவுடைய திருவடிகளை நீல நினைந்து, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய சிங்கப்பூர் திருஞான சம்பந்த பெருமான் சிவநெறி திருக்கூட்டத்தின் அடியார் பெருமக்களது திருவடிகளை சிரமேற்கொண்டு வணங்கி, மற்றும் அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருள் சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் தரும் திருஞான சம்பந்த பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருக்கடை காப்பு. முதல் தமிழ் முறையில், முதல் திருமுறையில் திருவீழிமிழலையில் ஞானசம்பந்த பெருமான் வியாழக்குறிஞ்சி பண்ணிலே பாடிய ஒரு பாடலை சிறிய சிந்தனையாக பெரும்பற்ற புலியூரானை நாம் பேசி மகிழ்வோம், நினைந்து அகமகிழ்வோம். இந்த பாடல்ல நமக்கு முதல்ல பொருள் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த திருவீழிமிழலையில் இருக்கிற கோபுரங்கள் எல்லாம் மிக உயர்ந்த விண்தாங்குவ போலும் அப்படின்பார் ஞானசம்பந்தர். இந்த விண்தாங்குவன்னா இந்த வானத்தையே இந்த கோபுரங்கள் தான் தாங்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அங்க பெரிய மாட கோயில்கள், உயரமான கோபுரங்களை கொண்டது இந்த திருவீழிமிழலை. இந்த திருவீழிமிழலையில தான் சீதா தேவி போய் சிவபெருமானுகிட்ட பூசை பண்ணி அங்க வந்து அவங்களுக்கு சீதா தேவி அப்படிங்கிற அந்த செல்வங்களை எல்லாம் பெற்று அவர் அங்க வந்து வழிபாடு பண்ண இடம் இந்த திருவீழிமிழலை. அங்க இருக்கிறவங்க அந்த திருவீழிமிழலையில போய் நம்ம வழிபாடு செஞ்சோம்னா சீதா தேவிக்கு எப்படி எல்லா செல்வங்களையும் கொடுத்தாரோ அதே மாதிரி நமக்கும் பெருமான் வந்து அங்க போய் நம்ம வழிபாடு செஞ்சோம்னா நமக்கு தேவையான இம்மைக்கும் மறுமைக்கும் தேவையானதை பெருமான் அனைத்து செல்வங்களையும் நல்குவார். அப்படி அது மட்டும் இல்லை, இந்த திருவீழிமிழலை அப்படிங்கிற அந்த ஊரை நினைக்கிறவங்க எல்லாமே மிக வல்லவர்கள் அப்படிங்கிறாரு. இந்த திருமகளுக்கு திருமகள் நம்ம அந்த ஊர்ல போய் சிவபெருமானை வழிபட்டோம்னா அங்க இருக்கிற சீதா தேவி அவங்க வந்து ஆஹா இவங்க சிவபெருமானுடைய அடியார்கள்னு சொல்லி கருணையால அந்த செல்வத்தை அவங்களும் கொண்டு வந்து நமக்கு கொடுப்பாங்களாம். அதுதான் இந்த பாட்டுல நமக்கு சொல்றாருங்க. திருவீழிமிழலையை நினைய வல்லவரே அப்படிங்கிறாரு. சீதா தேவி அதாவது சீதேவி, அப்படி அவங்க சிறக்க இந்த பூமியிலே வாழ்வார்கள். சீதா தேவியை விட சிறந்த வாழ்வை நாம் வந்து வாழலாம் என்கிறது இந்த தேவாரம். அதுதான் அலர் மகள் அப்படின்னா லட்சுமி, அவனி அப்படின்னா பூமி, இடம் அப்படின்னா இடப்பாகம். பெருமான் வந்து உமாதேவியை இடப்பாகமாக வைத்திருக்கிறார். நலம் அப்படின்னா அழகுன்னு அர்த்தம். உமைதனை இடம் மகிழ்பவர், அதுதான் உருவுடையவர் அப்படின்னு ஞானசம்பந்த சுவாமிகள் நமக்கு அருளுகிறார். நகராகிய வீழிமிழலையை நினைப்பவர் அலர்மகள் மலிதர அவனியில் நிகழ்பவர் என கூட்டி பொருள் காண்க. அதாவது திருவீழிமிழலையை நினைப்பவர்களுக்கு அந்த லட்சுமி ஆகிய சீதேவி அவங்க மலிதர அவனியில் இங்க வந்து இந்த பூமியில வந்து நமக்கு எல்லா செல்வங்களையும் நம்மளுக்கு நிகழ்த்துவார், கொடுப்பார் அப்படிங்கிறது இந்த பாடலினுடைய பொருள். அது எப்படிப்பட்ட ஊர்னா மலர் நிறைந்த ஊர் அந்த திருவீழிமிழலை. அப்படி மலர் நிறைந்த கூந்தலை உடைய உமையம்மையை இடப்பாகமாக கொண்டு மகிழ்கிறார் சிவபெருமான். அவருக்கு அழகான மேனிதான். அதை தான் இந்த பாட்டில் வந்து நமக்கு சொல்றாருங்க. தெரிந்த அளவில் இந்த பாடலை சிந்திப்போமாக. இது பண் வியாழ குறிஞ்சி, ராகம் சௌராஷ்டிரம், தாளம் வந்து ஆதி வரும். இது வந்து நம்ம பிடி அதன் உருவுமை கொலமிகு கரியது அப்படிங்கிற அந்த பாடலை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பாடுவதற்கு எளிமையாக இருக்கும். ஏன்னா அந்த பாட்டை நம்ம நிறைய இடங்கள்ல கேட்கிறோம். அதே தான் இந்த பாடல், அதே பாடி, அதே பண், அதே ராகம் தான் இது. அதனால இந்த பாட்டு வந்து திருச்சிற்றம்பலம். அலர் மகன் மலி தர அவனியில் நிகழ்பவர், அலர் மகன் மலி தர அவனியே நிகழ்பவர், மலர் மலி குழலுமை தன்னையிட மகிழ்பவர், நலமலி உயருடை அவர் நகர் மிகு புகழ், நலமலி உயருடை அவர் நகர் மிகு புகழ், நிலமலி மிழலையை நினைய வல்லவரே, நிலமலி மிழலையை நினைய வல்லவரே. ஏ திருச்சிற்றம்பலம். இது பாருங்க, இந்த பாடலுக்கு பொழிப்புரை என்ன அப்படின்னா, சுவாமிகள் மலர் நிறைந்த கூந்தலை உடைய உமையம்மையை சிவபெருமான் இடப்பாகமாக கொண்டு மகிழ்பவர் அப்படிங்கிறத சொல்றாரு. அதுக்கடுத்து மலர்மலி குழல் உமை தனையிடை மகிழ்பவர், அதுதான் அந்த பொருள். அலர் மகள் மலிதர அவனியில் நிகழ்பவர், நலமலி உயருடை அவர் நகர் மிகு புகழ், நிலமலி மிழலையே நினைய வல்லாரே அப்படிங்கிறது பொருளுங்க. அழகிய திருமேனியை உடையவரும், பெருமானுக்கு வந்து அழகான திருமேனி, அதுதான் சொல்றாரு. அழகி அப்படி சிவபிரானது இந்த நிலவுலகத்தே நிறைந்த புகழை உடைய மிழலை நகரை நினைய வல்லவர் திருமகளின் கருணையால் செல்வம் நிறைய பெற்று உலகில் வாழ்வார்கள். நீங்கள்லாம் நிறைய நகை, பணம், காசு அதெல்லாம் வேணும் அப்படின்னு நீங்க வந்து ஆசைப்பட்டீங்கன்னா இந்த திருவீழிமிழலைநாதரை போய் சென்று வழிபாடு செய்யுங்க. அங்கதான் அவர் நிறைய ஞானசம்பந்தருக்கும் திருநாவுக்கரசருக்கும் தினம் ஒரு பொற்காசு வச்சாரு. அப்படிப்பட்ட அந்த அழகான ஊர். பொன்பொருள் வேண்டும் அப்படின்னு சிவபெருமானுக்கிட்ட வேண்டணும் அப்படின்னு யார் நினைச்சாலும் அவங்க போய் அந்த திருவீழிமிழலையில இருக்கிற வீழிநாதரை நாம் எல்லாம் வழிபட வேண்டும் என்பது இந்த பாடலினுடைய பொருள். அப்ப அந்த ஊர்ல போய் நம்ம வழிபட்டோம்னா சிவபெருமானுடைய அருளை பெற்ற அந்த சீதா தேவி நமக்கு அழகான உருவத்தையும் அழகான செல்வம் பொன்பொருள் போகத்தையும் அங்கே வந்து நமக்கு அவங்க வந்து அருளுவாங்க. அப்படி சிவபெருமான் நம்ம அந்த ஊர்ல வீற்றிருக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த பாடலினுடைய பொருள். ஆக நம்ம அந்த திருவீழிமிழலை அப்படிங்கிற ஊர் பேரையாவது நம்ம நினைச்சு அந்த பெருமானுடைய பேரையாவது நம்ம சொல்லி வணங்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலினுடைய பொருள். எளிமையாக ரெண்டாம் தளத்துல பாடுறது எப்படி அப்படின்னா, நம்ம சாதாரணமா இப்ப இதே தான் நம்ம சொல்றோம், மறுபடியும் அதே பாடலே நம்ம எடுத்துக்கலாம். அதே பாடலே நம்ம எடுத்துக்கலாம். இப்படி பிடியதன் ஒரு உமை கொலமிகு கரியது படி கொடு தனதடி வழிபடும் அவரிடர். அந்த பாட்டிலேயே அது அந்த ராகத்தை நம்ம நினைச்சுட்டோம்னா நம்மளுக்கு இந்த ராகம் சீக்கிரமா வரும். அலர்மகன் மலி தர அவனியில் நிகழ்பவர் மலர்மலி குழலுமை தன்னை இடை மகிழ்பவர் நலமலி உயருடை அவர் நகர் மிகு புகழ் நிலமலி மிழலையை நினைய வல்லவரே. நிலமலி மிழலையை நினைய வல்லவரே. ஏ திருச்சிற்றம்பலம். நிலமலி மிழலையை நினைய வல்லவரே. திருவீழிமிழலை பெருமானை நம்ம நினைச்சோம்னா அதுவே நாம் எல்லாம் வல்லவர்களாக ஆக்கிவிடும் என்கிறார் ஞானசம்பந்தர். ஆகையினாலே இந்த வீழிமிழலை பெருமானுடைய திருவடியை போற்றி அங்கு நமக்கு நேரம் கிடைக்கும் பொழுது சென்று வீழிநாதரை வழிபட்டு வாழ்வில் அனைத்து நலன்களும் பெற்று வளமோடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை, ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. ஆழ்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே. எல்லா உயிர்களும் வீழிமிழலை நாதர் அருளாலே அனைத்து நலன்களும் பெற்று வளமோடு வாழ, துன்பமின்றி வாழ சிவபெருமானை பிரார்த்தனை செய்கிறேன். அடியார்க்கு அடியேன் சிவபாலா. சிவா. திருச்சிற்றம்பலம்.